நடிகர் ரஜினிகாந்தின் கூலி படப்பிடிப்பு திட்டமிட்டபடி துவங்கப்படவில்லை. இதற்கு காரணம் ரஜினிகாந்த் தான் என கூறப்பட்ட நிலையில அதை பற்றிய உண்மை தகவல் தெரிய வந்திருக்கு. இதற்கிடையே சந்திரபாபு நாயுடு ஆந்திர முதல்வராக பதவியேற்ற விழாவில் கலந்து கொண்டார் ரஜினிகாந்த். ஞானவேல் இயக்கத்துல வேட்டையன் படத்தில் நடித்து முடித்திருக்கிறார் ரஜினிகாந்த். வேட்டையனை அடுத்து lokesh kanagaraj இயக்கத்துல கூலி படத்தில் நடிக்கிறார். படத்திற்கு அனிருத் இசையமைக்க இருக்கிறார். கூலி பட டைட்டில் டீசர் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்தது. கூலி படப்பிடிப்பு ஜூன் பத்தாம் தேதி துவங்கும் என rajini தெரிவித்தார். ஆனால் அவர் சொன்னபடி ஜூன் பத்தாம் தேதி படப்பிடிப்பை துவங்கவில்லை. ரஜினியால் தான் கூலி படப்பிடிப்பு தள்ளி போனதாக பேச்சுக்கள் கிளம்பின. இந்த நிலையில அது குறித்த உண்மை தெரிய வந்திருக்கிறது. திரைக்கதை வேலை இன்னும் முழுமையாக முடியவில்லையாம். அதனால் தான் படப்பிடிப்பை திட்டமிட்டபடி துவங்க முடியவில்லையாம். இந்த மாத இறுதி அல்லது ஜூலை முதல் வாரத்துல படப்பிடிப்பை துவங்கி விடுவாராம் lokesh kanagaraj. கூலி படத்துல ரஜினிக்கு ஜோடியாக அபிராமி நடிப்பதாக தகவல் வெளியானது. மேலும் ரஜினியின் மகளாக shruthihassan நடிக்கிறார் எனவும் கூறப்படுகிறது. அப்படி என்றால் கூலி படத்துல கொடூரமாக கொலை செய்யப்பட போகும் பெண் கதாபாத்திரம் shruthihassan தான் என சொல்லப்படுகிறது. மகளை கொன்றவர்களை பழி வாங்குவார் rajini என ரசிகர்கள் ஒரு கதை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் இதுதான் கதை என்று படம் ரிலீஸ் ஆகும் வரை வாய் திறக்க மாட்டார் lokesh kanagaraj. என்ன கதையை படமாக்குகிறீர்கள் என்று எவ்வளவு கேட்டாலும் லோகேஷ் சொல்ல மாட்டார். அதனால் ரஜினியின் மகள் கதாபாத்திரம் கொலை செய்யப்படுமா என்பது கூலி ரிலீஸ் ஆகும் வரை தெரிய வாய்ப்பே கிடையாது. தற்போது எல்லாம் lokesh kanagaraj படத்தில் எந்த நடிகையாவது ஒப்பந்தமானால் லோகி என்னை கொன்னுடுவீங்களான்னு கேட்கும் அளவுக்கு ஆகிவிட்டது. முன்னதாக லியோ படத்துல நடித்த trisha வும் லோகேஷை பார்த்து என் கதாபாத்திரத்தை கொன்று விடுவீர்களா என கேட்டிருக்கிறார். மேலும் கூலி படம் அதிரடி ஆக்ஷன் காட்சிகளோடு இதுவரை இல்லாத வகையில ரஜினியை மாசாக காட்டும் வகையில அமைய உள்ளதாக முன்னதாக lokesh kanagaraj தன்னுடைய பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார். படத்துல நெகட்டிவ் ஷேடுடன் ரஜினிகாந்த் நடிக்க உள்ள சூழ்நிலையில பீரியட் ஆக்ஷன் படமாக இந்த படம் உருவாக உள்ளதாகவும் படக்குழு சார்பாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த படத்திற்காக தன்னுடைய ஃபிட்னஸை மேலும் கூட்டியிருக்கிறார் ரஜினிகாந்த். கூலி படத்துல அதிகமான ஆக்ஷன் காட்சிகள்ல ரஜினிகாந்த் நடிக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த படத்துல ரஜினிகாந்தினுடைய லுக் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்திருக்கிறது. ரஜினிக்கு ஜெயிலர் படம் போல கூலி படமும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில ரஜினிகாந்த் இன்று சந்திரபாபு நாயுடு ஆந்திராவின் முதல்வராக நான்காவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். அந்த நிகழ்ச்சியில ரஜினிகாந்த் கலந்து கொண்டார். தன்னுடைய மனைவி லதாவையும் உடன் அழைத்து சென்றிருக்கிறார்.